இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு சிவா. இந்த தண்ணியோட சத்தத்தை கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
கண்மணி, இப்போ உனக்கு கால் பரவாயில்லையா கண்மணி?
இப்ப எனக்கு கால் ரொம்பவே பரவாயில்ல சிவா. இனிமேல் அந்த வீல் சேரை நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
சரி கண்மணி, ஏன் அந்த பக்கமே உட்காந்துட்டு இருக்க? இந்த பக்கம் எந்திரிச்சு வா.
இதோ வர்றேன் சிவா. அப்பா, தண்ணி சில்லுன்னு ஐஸ் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
அப்பா, ஒரு வழியா இந்த காட்டுவாசி கிட்ட இருந்து தப்பிச்சோம்.
டேய் பப்ளு, ஏன்டா இப்படி தண்ணிக்குள்ள படுத்துட்டு இருக்க? எந்திரிச்சு வாடா, தண்ணியில அடிச்சிட்டு போயிட போற.
என்னோட வெயிட்டுக்கெல்லாம் நான் தண்ணியில அடிச்சிட்டு போக மாட்டேன். நீங்க எல்லாரும் பத்திரமா இருங்க.
சூப்பரா இருக்குல்ல பப்ளு, இந்த தண்ணியில உட்கார்ந்துட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ரோஜா, பப்ளு, தண்ணியில அடிச்சிட்டு போகுதுடா, யாராவது காப்பாத்துங்கடா. அச்சோ, தண்ணி வேகமா இழுக்குதே, நிக்க முடியலையே.
ஏய், யார் இந்த குழந்தை தண்ணியில் அடிச்சுட்டு வந்திருக்கு? எங்கேயோ பார்த்த மாதிரி வேற இருக்குப்பா.
சிவா, இது நம்ம ரோஜாவோட ஃப்ரெண்டு விஜய் சிவா. இவங்களை எல்லாரும் தான் ஊர்ல தேடிட்டு இருக்காங்க. இவங்க இங்க என்ன பண்றாங்க? சிவா, அவனுக்கு அடிபட்டிருக்கும் போல இருக்கு. அவனை அப்படியே தண்ணியில இருந்து தூக்குங்க சிவா. சிவா பாத்து சிவா. விஜய், ரோஜா, மத்தவங்க எல்லாம் எங்க விஜய்? சொல்லு விஜய். விஜய், இப்ப கால் எப்படி இருக்கு? ஆமா, மத்த மூணு பேரும் எங்க? நீ மட்டும் எப்படி அந்த ஆத்துல அடிச்சிட்டு வந்த?
ஆண்டி, அது வந்து நாங்க நாலு பேரும் எங்க தாத்தா எனக்காக சேர்த்தி வச்ச புதையலை எடுக்க வந்தோம் ஆண்டி. நாங்க நாலு பேரும் ஒன்னாதான் ஆண்டி ஆத்துல விளையாண்டுட்டு இருந்தோம். திடீர்னு தண்ணி வேகமா வந்ததுல என்ன அடிச்சிட்டு வந்துருச்சு ஆண்டி.
அப்படியா? சரி, மத்த மூணு பேரும் எங்க?
அவங்க என் கூட தான் ஆண்டி இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே.
ஆமா, அது என்ன புதையல் அது? நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க. அங்க உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களை எவ்வளவு தேடிட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? காட்டுக்குள்ள உங்களால தனியா புதையல தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
இல்ல அங்கிள், நாங்க கிட்டத்தட்ட புதையல நெருங்கிட்டோம் அங்கிள். இன்னும் கொஞ்சம் டைம் கிடைச்சா போதும், நாங்க கண்டிப்பா புதையலை எடுத்துட்டு வீட்டுக்கு பத்திரமா வந்துருவோம் அங்கிள்.
என்னது, புதையில எடுத்துட்டு வர்றீங்களா? இப்ப உடனே கிளம்பி என் கூட ஊருக்கு வர்றீங்க. இல்லாட்டி உங்க அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ரோஜா உங்க அப்பா கிட்டயும் சொல்லிடுவேன்.
அம்மா, கால் வலிக்குதே, காலை தூக்க கூட முடியலையே.
கண்மணி, இவன் கால் ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கிறான். பக்கத்துல ஏதாவது டாக்ஸி ஏதாவது கிடைச்சா நான் கூட்டிட்டு வரேன். இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்.
சரி சிவா, நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோ விஜய். விஜய், விஜய், எங்கடா போன?
விஜய், விஜய், எங்கடா போன?
இந்த பக்கம் தான் யாரோ ரெண்டு பேர் தூக்கிட்டு போனதா ஒரு அம்மா சொன்னாங்க அபி. நல்லா தேடி பாரு, இங்கதான் எங்கேயாவது இருப்பான்.
என்னது இது? பப்ளுவோட வாய்ஸ் கேக்குற மாதிரி இருக்கு. பப்ளு, ரோஜா, அபி, இங்க இருக்கேன் பாருங்க. விஜயும் இங்கதான் இருக்கான், திரும்பி பாருங்க. அச்சச்சோ, அது நம்ம ரோஜாவோட அத்தடா.
இவங்க கையிலயா விஜய் மாட்டிருக்கான். இப்ப என்னடா பண்றது? சரி, நம்ம விஜய் அங்கதான் இருக்கான், நம்ம போய் தான் ஆகணும். வாங்க போய் முதல்ல விஜய்க்கு என்ன ஆச்சுன்னு பாப்போம், மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். என்ன வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? வாங்க வாங்க, விஜய்க்கு கால்ல நல்லா அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அவனை. ரோஜா, எவ்வளோ தைரியம் இருந்தா வீட்ல கூட சொல்லாம புதையலை தேடி வந்திருப்ப. உங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணட்டுமா?
அத்தை, நீங்க எப்படி அத்தை இங்க வந்தீங்க? விஜய் எப்படி உங்ககிட்ட மாட்டினா?
நானும் உங்க மாமாவும் ஃபேமிலியோட இங்க ட்ரிப்பு வந்தோம். இந்த ஃபால்ஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது தான் விஜய் தண்ணியில அடிச்சிட்டு வந்தான். நீங்க எதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயத்தையும் விஜய் சொல்லிட்டான். அதே மாதிரி நானும் அவன்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், நீங்க நாலு பேரும் என் கூட வீட்டுக்கு வரணும்னு. ஆண்டி ஆண்டி எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க புதையலை கண்டுபிடிச்சிட்டு வந்துருவோம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி. என்னது, திரும்பவும் புதையல் எடுக்க போறீங்களா? இப்போ நீங்க என் கூட வரலைனா நான் உங்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்கள இங்க வர வச்சிருவேன். என்ன சொல்றீங்க?
ஏய் ரோஜா, உங்க அத்தை நம்மளை விடுற மாதிரி தெரியல. இப்போதைக்கு ஓகே வர்றோம்னு சொல்லு, அப்புறம் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் சொல்றேன்.
என்ன பப்ளு அங்க முணுமுணுக்கிற? ஏதாவது தனியா ஐடியா பண்றியா?
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நீங்கள் அப்பாக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடாதீங்க. நாங்கள் நாலு பேர் உங்கள் கூடயே சேர்ந்து வந்துடுறோம்.
டேய் விஜய், உனக்கு கால் இப்ப எப்படிடா இருக்கு? ரொம்ப வலிக்குதா? நடக்கவே முடியாதாடா?